உனக்கான நல்லறிகுறியோடு தான் இன்று உன் கருப்பன் உன்னை சந்திக்க உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டேன். வருவது நான் மட்டுமல்ல, என் கூட வருகின்ற ஒருவரையும் நீ அடையாளம் கண்டு கொள். அப்படி யார் இந்த கருப்பன் இங்கு நம்மிடம் அழைத்து வரப் போகிறார் என்றுதானே நீ நினைத்து கொண்டிருந்தாய். சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போனவர்தான் மீண்டும் உன்னிடம் வருவதற்காக இங்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார். நீயோ தடைகளையும் தடங்கல்களையும் பார்த்துத்தான் உன் மனம் பதற்றமடைந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த பதற்றத்தை எல்லாம் இப்பொழுது முறியடித்துவிட்டு உனக்கு வெற்றியின் தருணத்தை நீ சுவாசிக்க முடியும் என்பதை சொல்வதற்காகவும் இந்த கருப்பனை நான் அவரை அழைத்து வந்திருக்கின்றேன். நீ அவரை விட்டு பிரிந்த பிறகு எவ்வளவு வருத்தத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கின்றாய், எவ்வளவு விஷயத்தை உன்னுள் அடக்கி வைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது போலத்தானே அங்கு இருந்து கொண்டு இருந்தாய். ஆனால் நான் அதை அறிந்து கொண்டும் அமைதி காப்பேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அவர் இருந்தால்தான் என் வெற்றிக்கான தருணத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்று என்னிடம் சொல்லி கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அவரே வெற்றியை உனக்காக தேடி தரும்போது உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கும் உன் விதியை மாற்றுவதற்கும் அவராகவே தானாக முன்வந்து ஒவ்வொரு செயலையும் இங்கு செய்து கொண்டிருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். வாழ்க்கை யார் முடிந்தது என்று எவர் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியும் தன்மையும் நான் உனக்காக உன் கருப்பன் தர வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனமருந்தவே வேண்டாம். கலங்கி கொண்டு இருப்பது நீயாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்குள் நான் உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது, உனக்கு துணையாக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி தங்கமே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நடக்கப் போகும் எல்லா விஷயத்திற்கும் நான் ஒவ்வொரு விஷயமாக இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ இப்படியே நடக்கின்றது அப்படியே நடக்கின்றது என்று நீயாகவே வருந்தி கொண்டு இருக்காதே. எல்லாம் இந்த அப்பனின் உத்தரவோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக உனக்கானவர் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். சொந்த பந்தங்கள் சூழ நம் உறவுகள் மேலும் வலுப்பட வேண்டும் என்று தானே நினைத்து கொண்டு இருந்தேன். ஆனால் இந்த கருப்பன் நம்மிடம் இருந்தும் இப்படியாகிவிட்டதோ என்று உன் மனம் வருந்தவே வேண்டாம். உன் மனதிற்குள் ஆயிரம் கவலைகள் இருந்து கொண்டு இருந்தாலும் அந்த கவலைகளை தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பது, உன்னை வழிநடத்துவது உன்னப்பன் கருப்பனாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே.
நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் ஒவ்வொரு நிலையிலும் உன்னை கண்காணித்து கொண்டு தானே இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதின் வருத்தங்கள் எல்லாம் இப்பொழுது நான் அறிந்ததுதான். அந்த வருத்தத்தை தாண்டி உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதுதான் உறுதியான தன்மை என்பதை புரிய வைப்பதற்கு இந்த அப்பன் நானே முன்வந்து கொண்டு இருக்கும்போது நீ எல்லாவற்றிலையும் ஜெயிக்கத்தான் போகிறாய். உன் விதியைக் கண்டு இங்கு சிரித்தவர்கள் பலர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் நிலைமையை பார்த்து கண் கலங்கி கொண்டு இருந்தவர்கள் பலர் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை நேரத்தையும் நான் உனக்காக ஒதுக்கி வைத்து விட்டேனோ என்று நீ உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பனை நான் உறுதியாக்க வந்து இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு சிந்திக்கவே வேண்டாம். நடப்பதை நானே தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது, நம்பிக்கை கொள்ளும் தருணம் உனக்குள்ளே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எதை நினைத்து தங்கமே உன் மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும் அந்த வெற்றியை நான் உனக்கு தராமல் இருப்பேனா? இதோ உன்னை விட்டு பிரிந்தவரும் உன்னை விட்டு விலகிவிட்டவரும் அப்படியோ சென்று விடுவாரோ என்று மட்டும் நினைத்து கொள்ளாதே. தருவது இந்த கருப்பனாக இருக்கும்போது உனக்கு வருவதும் நல்லதாகத்தான் வரும் என்பதில் மட்டும் நினைவில் கொள். விலகிவிட்டவரை நினைத்து உன் மனம் வருந்தி கொண்டிருந்தால் உன் காரியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இந்த கருப்பனை மீது நீ முழு பாரத்தை ஒப்படைத்து விட்டு உன் வேலைகளில் மட்டுமே கவனத்தை செலுத்து. நான் உன் திறமை அறிந்துதானே உனக்கான பொறுப்பை கொடுத்திருக்கின்றேன். அதிலிருந்து சற்றும் விலகிவிட நீயே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனம் வருந்தியது எனக்கு புரியும். நீ யாருக்கும் தெரியாமல் தனியாக இறைவனிலே அழுது கொண்டு இருக்கின்றாய். என் நிலை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று நினைக்கின்றாய். இந்த அப்பனுக்கு அப்பனாக உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது யார் சொன்னது யாரும் இல்லை யாரும் இல்லை என்றது. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வருத்தத்திற்கும் காயத்திற்கும் நான் விடையாக மட்டுமல்ல தீர்வாகவும் வந்து அதற்கு மருந்தையும் நான் கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். அதற்கு மருந்து எது தெரியுமா? நீ கேட்ட வெகுமதி, நீ கேட்ட வரம், உன் கனவு நினைவாகும் தருணம். அந்த கனவை நனவாக்க நான் வந்து இருக்கும்போது நீ எதை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒன்று உனக்கானதாக இருக்கும் என்று நீ விரும்பினாயோ அந்த ஒன்றை உனக்கானதாக்க மாற்றுவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றேன். இறுதி கட்ட பணிகள் ஆரம்பித்து விட்டது. இனி நடக்கப் போகும் எல்லா விஷயமும் உனக்கு நல்லதொரு தீர்வை நோக்கித்தான் வர ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்ததை விட ஒரு சிறப்பான ஒன்றை தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என் பிள்ளையே. உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்னால் தீர்மானிக்கப்பட்டு இருக்கும்போது, உன் மகிழ்வான தருணத்தை நீ ஏற்றுக்கொண்டு இருக்கும்போது நீ ஏன் இப்பொழுது நடக்கும் பதற்றத்தை நினைத்து எல்லாம் உன் மனம் பதறிக்கொண்டு இருக்கின்றாய்? உன் மனம் கலங்குவதற்கு இங்கு என்ன நடந்தேறிவிட்டது? உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது இந்த அப்பனாக இருக்கும்போது உன்னிடம் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்று தெல்ல தெளிவாக அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இனி நீ நினைப்பதை விட உனக்கான சிறப்பான செயலை தருவதற்கு இந்த அப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய நிகழ்வுகள் அத்துணையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டு இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது வெற்றியை தருவதை தவிர இங்கு வேறு என்ன இருக்கப் போகிறது? உன் கலங்கப்பட்ட மனதிற்கும் உன் கவலைப்பட்ட தருணத்திற்கும் நானே விடையாக வந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை முடிவு செய்வதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பதை நான் தீர்மானித்து விட்டு உனக்கு உறுதியான ஒன்றை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனதில் என்ன நடந்தாலும் சரி, அதை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ இருக்கும் முடிவை என்னிடத்தில் சொல்லிவிட்டாய். நான் உனக்கான முடிவை எடுப்பதற்குத்தானே இங்கு வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். இந்த கருப்பன் அதையும் முடித்து விட்டேன். இறுதி கட்டத்தை எட்டிவிட்டேன். இனி உனக்கு வெற்றியை தருவதுதான் பாக்கியானதாக இருக்கப் போகிறது. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் என்ன கவலைகள் வந்தாலும் சரி, அதை என்னிடத்தில் நீ நிம்மதியாக ஒப்படைத்துவிட்டு சந்தோஷமாக இரு என்றுதான் சொல்கிறேன். எப்படி கவலை இருக்கும்போது சந்தோஷப்பட்டு கொள்ள முடியும் என்றுதானே இந்த அப்பனிடம் முறையிடுகிறாய். என் பிள்ளையே, ஏதோ ஒன்று இழப்பிற்கு பின்னால் பெருமகிழ்ச்சி வரும் என்று எண்ணினால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையின் நகர்வை அழகாக எடுத்துக்கொள்ள முடியும். அப்படித்தான் உன் நகர்வை நீ சரியான முறையில் பயன்படுத்திக்கொள் என்று சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உன் குழப்பிய மனதிற்கு விடை கொடுக்கத்தான் இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. என்னாகுமோ ஏதாகுமோ என்று நினைத்து கொண்டு இருந்தால் உன் மனதில் அங்கு பயம் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கும். அந்த பயத்தையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான தடைகளை அகற்றுவதற்கான வலிமை நீயே உன் மனதிற்குள் இருந்து பிறப்பித்துக்கொள். என் தங்கமே, என்ன ஆனாலும் சரி, எனக்குள் இருப்பது என் அப்பனாக இருக்கும்போது எப்படியும் என்னை வழி தடமாறி விட்டுவிடப் போவதே கிடையாது. என் கரத்தை கெட்டியாகத்தான் பிடித்திருக்கின்றான் என்பதில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு.
என்ன நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த அப்பனே நான் வந்து இருக்கும் போது நீ எதை பற்றி தங்கமே உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? சிந்திப்பதற்கு நேரம் கூட இல்லை. அந்த அளவுக்கு வலிகளின் காயத்தை மட்டுமே நான் மனதோடு வைத்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி நடந்து கொண்டால் நான் எப்படி அப்பனே எனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தானே நினைக்கின்றாய். தருவது சர்வசாதாரணமானவன் என்று நினைத்து கொண்டாயோ? இந்த கருப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு மிக பெரும் நன்மையைத்தான் தருவேன். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவுக்கு உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது எதை பற்றியும் நீ கலங்கிக் கொள்ளாதே, எதை பற்றியும் நீ கவலைப்பட்டு கொள்ளாதே. நீ நினைத்ததை விட சிறப்பான ஒன்றையும் சிறப்பான மாற்றத்தையும் தருவதற்கு இந்த அப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் கலங்காதே. நடத்தி தருபவன் நானாக இருக்கும் போது உனக்கு வெற்றியை தான் தருவதற்காக இந்த அப்பன் வந்து இருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.